மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அருள்மிகு மீனாட்சியம்மன் திருக்கோவிலில் தரிசனம் செய்த குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் தரிசனம் முடிந்து வெளியே வரும்போது அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வாழ்த்துகள் என கை கூப்பி தெரிவித்தார். கோவை விமான நிலையத்திலிருந்து தனி விமானம் மூலம் குடியரசு துணைத் தலைவர் சி.பி. இராதாகிருஷ்ணன் மதுரை விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். தமிழக அரசு சார்பாக தகவல் தொழில்நுட்பத் துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்தனர். மேலும் பாஜக முக்கிய நிர்வாகிகள், விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் ஆகியோர் குடியரசு துணைத் தலைவரை வரவேற்றனர். தொடர்ந்து மதுரை விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அங்கு கோவில் நிர்வாகம் சார்பாக மரியாதை செலுத்தப்பட்டது. உடன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நைனா நாகேந்திரன், நிர்வாகிகள் உடன் இருந்தனர். மதுரை அரசினர் விருந்தினர் மாளிகையில் இரவு தங்கும் குடியரசு துணைத் தலைவர் தொடர்ந்து நாளை காலை விடுதியில் இருந்து மதுரை விமான நிலையம் வருகை தந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்துவதற்காக பசும்பொன் செல்ல உள்ளார்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.